என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
தெள்ளு தமிழ் நாட்டினிலே மூவேந்தராய் திகழ்ந்து ஊர் உழவு வளம் செழித்திட பன்னாடி பெருமக்களாய் குடும்பனாராய் மூப்பனாராய் பழகனாராய் பணிக்கராய் வயக்காரராய் பட்டீஸ்வரனும் பச்சை நாயகியும் இன்னவர விண்ணவரும் எம்மினத்தில் உழவு தொழில் செய்து மூவேந்தர் வழிவந்த சைவ திருக்குடியில் தேவேந்திர குலவேளாளராய் தமிழ் தரணியில் வரலாறு உடைத்த என் தமிழினிய சொந்தங்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்குவோம். அன்பர்களே, இன்று அனைத்து இயக்கங்களின் சார்பாகவும் எமது இனமான தேவேந்திர குல வேளாளர் இனம் பட்டியலிருந்து வெளியேற வேண்டும் என்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் என்றால் இது நூறாண்டு கால கோரிக்கை. சீனிவாச பிள்ளை என்பவர் 1924 அதற்கான எதிர்ப்பை தெரிவித்து கடிதம் எழுதினார் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு. நீங்கள் சொன்ன எந்த ஒரு அடிப்படை தகுதியும் மாடு உண்பதோ அல்லது தீண்டத்தகாத சாதியாக இருப்பதோ அல்லது ஒடுக்கப்பட்ட சாதி என்ற பெயரிலே இந்த வேளாண் சமூகம் இல்லை. நீங்கள் சொல்லுகிற எந்த கிரிட்டீரியாவிலும் எந்த கேட்டகரியிலும் இல்லாத ஒரு சமூகம் எங்கள் சமூகம். ஆக எங்கள் சமூகத்தை நீங்கள் தாழ்த்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், அன்டச்சபிள், தீண்டத்தகாதோர் பட்டியலில் சேர்த்துவதை நாங்கள் வன்மையாக எதிர்க்கிறோம் என்று சீனிவாச பிள்ளை அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் இனத்தை சார்ந்தவர்கள் 1924 பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு தன்னுடைய கண்டன கடிதத்தை எழுதினார். ஆக இது நூற்றாண்டு கால கோரிக்கை. இந்த நூற்றாண்டு கால கோரிக்கை எதை சொல்லுகிறது என்றால், தேவேந்திர குல வேளாளர்கள் தமிழர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் உழவர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் சேர சோழ பாண்டிய மரபிலே வந்தவர்கள், மறுதள மக்கள் என்ற மண்ணுரிமையை கேட்டு போராடுகிறார்கள். மண்ணுரிமைக்காக போராடுகிறது, எங்களுடைய மெய் கீர்த்திக்காக போராடுகிறோம். எங்களுடைய பெருமைக்கும் உரிமைக்கும் வளமைக்கும் செழுமைக்கும் ஏற்ற இடத்தை கொடு என்று கேட்கிறோம். ஏன் இந்த பட்டியல் வெளியேற்றம் என்றால், பிற்படுத்தப்பட்ட இனத்திலே இருந்தாலும் உனக்கு சலுகை உண்டு, முற்படுத்தப்பட்ட இனத்திலே இருந்தாலும் உனக்கு சலுகை உண்டு. சலுகை இல்லாத ஒரு இந்திய குடியினம் இல்லை என்பதுதான் இந்த இந்திய அரசியலமைப்பு கண்ட உண்மை என்ற பொழுது, இந்த 18% என்ற சிறைச்சாலையிலே அடைத்த மக்களை மட்டுமே பிற சமூக மக்களாக இருக்கட்டும், அரசியல்வாதியாக இருக்கட்டும், எப்படி பார்க்கிறார் என்றால் தீண்டத்தகாதவர்களாக பார்க்கிறார். இந்த தீண்டாமை இதில் இருக்கிறது என்ற காரணத்தினால்தான் தேவேந்திர குல வேளாளர் மத்தியிலே இருக்கக்கூடிய சட்ட அறிஞர்கள், மற்றவர்கள், களப்பணியாளர்கள் எல்லாம் சேர்ந்து இப்பொழுது மிக வீரியமான ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். இது மக்கள் மன்றத்திற்கு செல்ல வேண்டிய போராட்டமே ஒழிய நீதிமன்றத்துக்கு செல்கிற போராட்டம் அல்ல. நீதிமன்றம் என்றால் மக்கள் மன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டங்களுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய இடம் மட்டுமே தானே ஒழிய பட்டியல் வெளியேற்றத்தை உறுதிப்படுத்துகிற இடம் நீதிமன்றம் அல்ல. நீதிமன்றத்துக்கு செல்லுகிற பொழுது அரசினுடைய கொள்கைகளுக்கு எதிராக நீதிமன்றம் செயல்பட முடியாது. ஏனென்றால் அது மக்கள் மன்றம். சட்டசபையாக இருக்கட்டும், பாராளுமன்றமாக இருக்கட்டும், மக்களுக்கு என்னென்ன சட்டங்கள் தேவையோ அவைகளை மக்கள் பிரதிநிதிகளை வைத்து நிறைவேற்றுகின்ற மக்கள் மன்றத்தில் தான் இது தீர்வு செய்யப்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக அரசு நமக்கு பட்டியல் வெளியேற்றம் கிடையாது என்றே அவர்கள் கூறிவிட்டார்கள். இதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்காகவெல்லாம் நாம் பொறுத்து பிரச்சனையை பார்க்க முடியாது. நீதிமன்றம் சென்று பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்று கேட்டாலும் நீதிமன்றம் சென்று சில கிறுக்கனுங்க இருக்காங்க, இந்த மானகிரி செல்வராஜ் மாதிரியான கிறுக்கனுங்க பட்டியல் வெளியேற்றம் வேண்டாம் நீதிமன்றம் போறவங்க ரெண்டு பேருமே பட்டியல் வெளியேற்றத்துக்கு எதிரானவர்கள் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது என்று மக்கள் மன்றம் உங்களை புறக்கணிக்கும், சட்டசபையும் பாராளுமன்றமும் புறக்கணிக்கும். ஆக இந்த சமுதாயத்தை புறக்கணிக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை விளக்குகின்ற கட்டம் அடியனுக்குண்டு. 47 வருஷங்க நிக்காம ஓடிட்டு இருக்கிறோம். 47 ஆண்டுகள் நிற்காம சமுதாயத்துக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். இதுவரையிலும் எந்த கட்சிக்கும் நாங்கள் அடமானமாக விடவில்லை, எந்த கட்சிக்கும் சென்று ஓட்டு கேட்கவில்லை. ஆனால் இந்த முறை சமுதாயத்தினுடைய நன்மை கருதி எதிர்வருகிற 2026 தேர்தலிலே நிச்சயமாக எங்களுக்கு பட்டியல் வெளியேற்றம் தராத எந்த அரசாக இருந்தாலும் அது ஆட்சியில் அமர்வதற்கு தகுதியற்ற அரசு என்று அனைத்து தேவேந்திர குல வேளாளர்களும் வாக்களிக்க மறுத்து விடுவார்கள் என்பதை உறுதிபட கூறுகிறேன். அதற்காக களப்பணி ஆற்றுவதற்கும் தேவேந்திர மடாதிபதி தயாராக இருக்கிறது. இதை எதற்காக சொல்லுகிறோம் என்றால், எமது மக்கள் மிகவும் மிகவும் பாவம். அவர்கள் மண்ணுரிமை வயப்பட்டவர்கள். அவர்கள் குனிந்து வயல்களிலே இன்று வரை போராடுகிறார்கள். உன்னை தாழ்த்தப்பட்டவர் என்று சொன்னால் அதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. உன்னை ஆதி திராவிடர் என்று சொல்கிறான் என்றால் அதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. உன்னை தலித் என்று சொல்கிறான் என்றால் அதை பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் அவன் மண்ணோடு மண்ணாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உலகுக்கு உணவளிக்கக்கூடிய உத்தம இனமாக இருக்கிறான். ஆற்றுச்சாவலிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தமிழகத்திலே கிட்டத்தட்ட 28 மாவட்டங்களிலே வாக்குறுதிகளை பெற்று வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஆட்சியாளர்களை அமர வைக்கக்கூடிய தகுதியிலே மக்கள் தொகை கொண்ட மிக பெரும் சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவர்களை நர்மதா அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். நீதி கட்சி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தாய் கழகம், இந்த தாய் கழகம் திட்டமிட்டு நிரந்தரமாக தெலுங்கர்கள் தமிழகத்திலே முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நோக்கோடு, தமிழகத்திலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கோடு மெட்ராஸ் பிரசிடென்சி என்று இருந்த காலத்தில், அதாவது இன்று இருக்கக்கூடிய தெலுங்கானா, இன்று இருக்கக்கூடிய ஆந்திரா, இன்று இருக்கக்கூடிய கர்நாடகா, இன்று இருக்கக்கூடிய கேரளா, இன்று இருக்கக்கூடிய தமிழ்நாடு, இத்தனை நாடுகளும் சேர்ந்து, இத்தனை மாநிலங்களும் சேர்ந்து சென்னை பிரசிடென்சியாக ஆங்கிலேயர்களால் பிரிக்கப்பட்டு தெலுங்கர்களால் நிர்வகிக்கப்பட்டது. அவர்கள் தொடர்ந்து வர வேண்டும் என்றால் தமிழர்களை சுக்குநூறாக உடைக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். தமிழர்களை 18% சிறைச்சாலையிலே அடைத்து விட வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து தாழ்த்தப்பட்டோர் சிறையிலே பெரும்பான்மை தமிழினத்தை அடைத்தார்கள். இதை புரிந்து கொண்ட எமது மக்கள் இப்பொழுது மிக வீரியத்துடன் இந்த ஜனநாயக உரிமையை பெறுகின்ற வகையிலே, மண்ணின் உரிமையை பெறுகின்ற வகையிலே, மண்ணின் மெய்கீர்த்திகளை பெறுகின்ற வகையிலே எங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலிருந்து வெளியேற்றி என்று போராடி கொண்டிருக்கின்றோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், ஹன்ஸ்ராஜ் வர்மா கமிஷன் சொல்லுது எங்களை பட்டியல் வெளியேற்ற முடியாது, ஏன்னா இங்க வரிகள் இருக்கிறாங்க. அதெல்லாம் கரெக்ட் தான், நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனா அந்த 18% இருக்கிறவனை மட்டும் ஏன்டா இழுத்தன் இழுத்தன்னு சொல்ற, அதான் கேள்வி. அப்ப நாங்க இதுல வெளியில போயிடுறோம். மிகவும் முற்படுத்தப்பட்டவனுக்கு 8 லட்சம் ரூபாய் கேட்டகரி வைக்கிறேன். முற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு 8 லட்சம் ரூபாய் வருட வருமானம் இருந்து அவருக்கு சலுகை உண்டு. இதுல 2 லட்சம் தான், தாழ்த்தப்பட்டவருக்கு 2.5 லட்சம். அப்போ நாங்க என்ன கேட்கிறோம்னா, இதுல இருந்து 2 லட்சம் ரூபாய்க்கு நீ வந்து எங்களை முட்டாளாக்கி முடமாக்கி இழிந்தவனாக்கி ஏதோ நீ போடுற பிச்சையெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு பூதாகரமான ஒரு பிக்சரைஸ் பண்ணி இந்த நாட்டை ஆளுகிற சிறுபான்மை கூட்டம், ஓங்கோலில் இருந்து வந்த சிறுபான்மை கூட்டம், ஆந்திராவிலே இருந்து வந்த சிறுபான்மை கூட்டம் தொடர்ந்து ஒரு அரசியல் கார்பரேட்டாக, அரசியல் முதலாளியாக இருந்து கொண்டு அரசியல் கட்சிகளை விலக்கி வாங்கி கொண்டு இந்த தேவேந்திர குல வேளாளர் மக்களை பட்டியலிருந்து வெளியேற விடாமல் பார்த்துக் கொண்டிருக்கிறது. இதை காரணம் காட்டியே சொல்லுகிறார்கள். இந்த மாநிலத்துடைய செயலாளர் சொல்றாரு, எக்ஸிகியூட்டிவ் செக்ரட்டரி சொல்றார், பட்டியலிருந்து வெளியேற முடியாதுங்க. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம ஓட்டு போடக்கூடாதுங்க. என்ன அர்த்தம்? யாருக்கு ஓட்டு போடக்கூடாது? நமக்கு பட்டியலிருந்து வெளிவர முடியாது என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் ஓட்டு போடக்கூடாது. இதுதான் மேட்டர். என்ன சொல்லுவீங்க சாமிகளே? எந்த கட்சியும் நம்ம காயப்படுத்தக்கூடாது, இந்த கதையெல்லாம் கிடையாது.
என்னது நமக்கு தேவையில்லாத கட்சி தூக்கி எறிங்க. நமக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்காத கட்சி நமக்கு தேவையில்லை. சமூக சமத்துவம் கொடுக்காத கட்சி நமக்கு தேவையில்லை. பெண்ணுரிமை வழங்காத கட்சி நமக்கு தேவையில்லை. ராமசாமி தேவேந்திரனை மதிக்காத கட்சி தேவையில்லை. சுந்தரலிங்க குருநாதரை மதிக்காத கட்சி தேவையில்லை. வெள்ளிக்காலடியை மதிக்காத கட்சி தேவையில்லை. சுந்தர வடிவு பெருமணத்தையும் மதிக்காத கட்சி நமக்கு தேவையில்லை. இந்த நாட்டுடைய விடுதலைக்காக போராடிய மிக பெரும் இனம். அங்கெல்லாம் ஒருவன் படை திரட்டுகிறான் என்றால் அந்த சாதிக்காரன் தான் முன்னாடி சேருவான், மற்ற சாதிக்காரன் சேர மாட்டான். ராமசாமி தேவேந்திர படம் திரட்டினான்னா கோவை மாவட்டம், சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டத்தில் அத்தனை இந்த கோவை மாவட்டத்துக்கு வச்சாங்களா? அவன் பேரை இன்னைக்கு ஒரு மேம்பாலத்தை வச்சிருக்க முடியுமா? அவனுடைய வரலாற்றை பாட புத்தகங்களிலே இந்த அரசியல் நிறைவேற்றியதா? இதுதான் கேள்வி. நான் எதற்காக இதை பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால், எங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், ஆன்மீகம் இவைகளை மதிக்காத எந்த கட்சியும் ஆட்சியில் இருக்கக்கூடாது. எந்த கட்சியும் ஆட்சியில் இருக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டிற்கு நாம் வர வேண்டும். நாம் வந்தால் மட்டும் போதாது, நம்முடைய ஓட்டுகளை நமக்கு எதிரான கட்சி இது என்று முடிவு செய்து விட்டால் அவனுக்கு வாக்களிக்காமல் இருப்பதுதான் மரியாதை. இதுதான் டெமோக்ராட்டிக் ரைட்ஸ். அரசியல் உரிமை என்பது, அரசியலில் பெருமை என்பது ஓட்டுரிமையை மிக நன்றாக மிக கவனமாக பயன்படுத்துகிற சமூகத்திற்கு மட்டுமே உரித்தானது. சிறுபான்மை இனங்களுக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு சிறுபான்மை இனங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை கூட நர்மதா அம்மா சொன்ன மாதிரி 3 கோடி பேர் வாழ்றது தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாது. பார்லிமெண்ட்ல ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது, சட்டசபையில ரெப்ரசன்டேட்டிவ் கிடையாது. கேட்டா அவன் சொல்லுவான், உனக்கு 12% நீ ரிசர்வ், நீ ரிசர்வ் தான் பண்ணிக்கணும், எழுதப்படாத ஒரு சட்டத்தை சொல்லுவான். டாக்டர் அம்பேத்கர் யார் வேண்டுமானாலும் இந்தியா முழுவதும் எந்த தொகுதியில் வேண்டுமானாலும் போட்டியிட முடியும் என்று சொன்னாலும் கூட இந்த திமுக போன்ற அரசு ஜாதியத்தை கையில் எடுத்துக்கொண்டு உன் ஜாதிக்காரன் எத்தனை பேர் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் அரசியல் அதிகாரம் பெற்றுவிடக் கூடாது. தேவேந்திர குல வேளாளர்கள் சமூக மரியாதை பெற்றுவிடக் கூடாது.
என்ன நீங்கள் எந்த மீடியா?
தேவேந்திர குல வேளாளர்கள் பொருளாதார உயர்வு பெற்றுவிடக் கூடாது என்று திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
எந்த மீடியா? அப்படியே வெளியே எல்லாம் ஒளிபரப்புற மாதிரி தான் பண்ணுவீங்க, ஃபாலோ பண்ணுவீங்க.
எதிரே வருகின்ற 2026 தேர்தலிலே என்னுடைய இனமான சொந்தங்களை நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், இந்த இனத்திற்கு ஒரு எதிரி இருக்கின்றான் என்றால் அது ஸ்டாலின் மட்டும்தான் என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
நான் யாராக இருந்தாலும் நமக்கு
இந்த ஸ்டாலினுடைய அரசு தமிழர்களுக்கு எதிரான அரசு, ஸ்டாலினுடைய அரசு தமிழ் சமூகங்களுக்கு எதிரான அரசு.
உங்கள் தேவையை நீங்கள் பார்த்துட்டு போங்க, தெரியும்.
நான் இந்த அரசியல் பேசவில்லை, ஆனால் என்னை பேச தூண்டியது ஸ்டாலின் தான், எங்களை பேச வைத்ததும் ஸ்டாலின் தான்.
எங்களை தேவையை பார்த்துட்டு உங்கள் கேமரா முன்னாடி மறைக்கலல்ல, உங்கள் முன்னாடி வந்து நிற்கலல்ல.
ஆக எங்களது பட்டியல் வெளியேற்றம் கொடுத்தால் நீ ஆட்சியில் இருப்பாய், பட்டியல் வெளியேற்றம் கொடுக்கவில்லை என்றால் நீ தூக்கி எறியப்படுவாய் என கேட்டுக்கொண்டு, கோனுடை மன்னர்தம் மரபே போற்றி, கோனுடை மன்னர்தம் மாண்பை போற்றி, குடையுடை வேந்தர்தம் படையை போற்றி.
அப்படியே ஃபாலோ பண்ண அப்படியே பெரிய இது பண்ணுறது. ஒரு செய்தியில் ஒன்றும் வெளியே வராது, சும்மா எடுக்கிற மாதிரி நடிக்கிறதெல்லாம்.
போற்றி, மும்மாலை அறிந்தே முன்னோர் போற்றி, மூவேந்தர் வழிவந்த இந்திர மரபே போற்றி போற்றி என போற்றி என் உரைக்கு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆர்ப்பாட்டம்.
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்.
பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழர்களின் தன்மான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அடையாள மீட்பு ஆர்ப்பாட்டம். அடையாள மீட்பு ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். பட்டியல் வெளியேற்ற போராட்டம். பட்டியல் வெளியேற்ற போராட்டம். மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, மாநில அரசு, தேவேந்திர குல வேளாளர்களில், தேவேந்திர குல வேளாளர்களில் நீண்ட நாள் கோரிக்கையான, நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு பரிந்துரை செய், கோரிக்கைக்கு பரிந்துரை செய். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மருத நில மன்னர்களின் மரபு மிகு கோரிக்கையை, மரபு மிகு கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. ஓயா.